அப்போ அடுத்து நாம பார்க்க போவது ரிஷபம் ராசி. ரிஷபம் ராசிக்கு ஐந்தாம் பாவாதிபதி புதன், ஆறாம் பாவாதிபதி சுக்கிரன் தான். அப்ப ரிஷபன் ராசிக்கு புதன் ஆட்டோமேட்டிக்கா நல்லது பண்ணிடுவார். ஏன்னா புதன்ல முழு நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். இந்த அஸ்த நட்சத்திரம் ரோகிணியா ரிஷபராசிலேயே இருக்கு. அந்த ரிஷபராசியில சந்திரன் உச்சம். அதனால சந்திரன் ஆட்டோமேட்டிக்கா புதனும் சந்திரனும் ஆட்டோமேட்டிக்காக ரிஷபம் ராசிக்கு நல்லது பண்ணக்கூடியவங்க. நம்ம அவங்கள நம்ம அதுல கணக்கு பண்ண தேவையில்லை. அதுல நாம கணக்கு பண்ண வேண்டியது ஆறாம் அதிபதியையும் ஆறில் உச்சமாய் நிற்கும் சுக்கிரனையும் தான் கணக்கு பண்ண வேண்டும். நம்ம கணக்கில் எடுத்து நாம பரிகாரம் சொல்லணும். அதே மாதிரி நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் பலன் தர அவர்கள் தான் நமக்கு வரம் தர வேண்டும். யாரு? சுக்கிரனும் சனியும். இவர்கள் ரெண்டு பேருடைய அருளும் அருள் கடாட்சமும் இருந்தா தான் நாம எந்த கோயிலுக்கு போய் பரிகாரம் பண்ணாலும் எந்த பூஜைகள் வீட்டுல செஞ்சாலும் அது நமக்கு வெற்றியை தரும். அதற்கு நாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள் நமக்கு பலன் தர நாம் நடைமுறை பரிகாரங்களில் அந்த பலன்களை எப்படி வெற்றி பெறச் செய்வது, நடைமுறை பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டா நமக்கு சனி சுக்கிரன் தான் அதுக்கு பலம். எப்பவுமே சுக்கிர திசை சனி புத்தினா எவ்வளவுதான் இடம் இல்லாதவங்களா இருந்தாலும் ஒரு கடன் வாங்கியாவது ஒரு இடத்த வாங்கிடுவாங்க, வீடு கட்ட முடியாதுன்னு ஒரு வீட்டை கட்டிடுவாங்க. அது ஓட்டு வீடோ சிமெண்ட் சீட்டு வீடோ இல்ல ஆர்சி பில்டிங்கோ ஏதாவது ஒண்ணு அவங்க கண்டிப்பாலும் சுக்கிர திசை சனி புத்தியில் செய்வாங்க. இல்லைன்னா இருக்கிறத ஆல்ட்ரு பண்ணுவாங்க. புதிய மாற்றங்கள் கண்டிப்பாலும் சுக்கிர திசையில சனி புத்தி கண்டிப்பாலும் கொடுக்கும். ஏன்னா சுக்கிரனுக்கு சனி பலம், சனிக்கு சுக்கிரன் பலம், இது கண்டிப்பாலும் நடக்கும். அதனால நம்ம அந்த சுக்கிரனையும் சனியையும் பலப்படுத்த எப்பொழுதும் பனங்கற்கண்டு கையில் வைப்பது சிறப்பு. பனங்கற்கண்டு, இந்த பனங்கற்கண்டு நம்ம கையில் இருந்தா நமக்கு எப்பவுமே வெற்றியை தரும். அதே மாதிரி டெய்லியும் பனங்கற்கண்டு நம்ம சாப்பிட்றதும் நமக்கு நல்லது. டெய்லி பனங்கற்கண்டு காலையில ஒண்ணு, மத்தியானம் ஒண்ணு, சாயங்காலம் ஒண்ணுன்னு சாப்பிட்றது நமக்கு சிறப்பு. அதே மாதிரி அதே மாதிரி நமக்கு கருத்த எள்ளெண்ணெய், கருத்த எள்ளெண்ணெயை இந்த பாம்பு விரல் என்னும் சொல்லும் நடுவிரலில் தொட்டு நம் தலையில் தேய்ப்பது சிறப்பு. பாம்பு விரல் எனும் சொல்லும் நடுவிரலில் தொட்டு நம் தலையில் தேய்ப்பது சிறப்பு. அப்போ அந்த மாதிரி நம்ம அந்த கருத்த எள் எண்ணெயை உச்சந்தலையில் ஒரு ஆறு தடவை ஆறு தடவை தேய்ப்பது நமக்கு சிறப்பு. அதே போல் நீல கலர் கர்ச்சீப், நீல கலர் கர்ச்சீப் கையில் வைப்பது சிறப்பு. நீல கலர் கர்ச்சீப்.
எப்பவுமே ஒரு நீல கலர்ல ஒரு கைக்குட்டை கர்ச்சீப் நம்ம கையில் இருப்பது சிறந்த ஒரு பரிகாரம். அது எல்லாமே நமக்கு ஒவ்வொரு நல்லதை செய்யும். அதை நம்ம உணர முடியும். எதையும் உணர்ந்து மாறினாதான் அது நிலையான மாற்றமா இருக்கும். அது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உணர்வுகளை நமக்கு புரிய செய்யும். அதே போல் நமக்கு மறிக்கொழுந்தும் ஜவ்வாதும் திருநீரில் கலந்து நெற்றியில் வைப்பது சிறப்பு. மறிக்கொழுந்தும் ஜவ்வாதும் திருநீரில் கலந்து நெற்றியில் வைப்பது நமக்கு பிரபஞ்சத்தோட சேர்ந்து நம்ம சக்தியை செயல்படுத்தும். பிரபஞ்சத்தோட சேர்ந்து நம் சக்தியை செயல்படுத்தும். அப்போ திருநீரில் மறிக்கொழுந்தும் ஜவ்வாதும் மிக்ஸ் பண்ணி நெத்தியில தினமும் வைக்கணும். அது பிரபஞ்ச ஆற்றலை நமக்கு பிடிச்சு தரும், அந்த சக்தியை இழுத்து தரும். அப்போ அது நமக்கு சிறப்பான பரிகாரமாக இருக்கும். நம்ம செய்யக்கூடிய எந்த பரிகாரமும் இந்த மாதிரி நம்ம டெய்லி செஞ்சுட்டு போய் செய்யறப்போ இந்த பூர்வ புண்ணியாதிபதினு சொல்லக்கூடிய ஐந்தாம் பாவாதிபதியும் ருண ரண ரோகஸ்தானம்னு சொல்லக்கூடிய புனர்ஜென்மத்துக்குண்டான பலனும் நமக்கு சிறந்த மாற்றமாக நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த தவறுகளையும் கூட நமக்கு மன்னித்து மறந்து நல்ல பலன்களை தரக்கூடிய சக்திகளை தரக்கூடிய பரிகாரமாக இது இருக்கும். இந்த பரிகாரத்தை நீங்கள் தினசரி நடைமுறை பரிகாரமாக செய்து வெற்றி பெறலாம். இதே போல ரிஷப ராசிக்கு ரிஷபம் லக்னத்துக்கும் அவரவருடைய ஜாதக பிரகாரம் பரிகாரங்கள் வலுப்பெற நாம் என்ன பரிகாரங்களை கண்டுபிடிக்கலாம், கண்டுபிடித்து அவர்களுடைய வெற்றிகளையும் தடைகளையும் அவர்களுடைய கடன்களையும் போக்க அதை எப்படி செயல்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கலாம். அந்த அமைப்பு உங்களுக்கு என்னால் கிடைக்க வேண்டும் என்று இருந்தால் கண்டிப்பாலும் அந்த தொடர்பினை இறைவன் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ அப்படி என்னை பார்க்கணும், எங்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னாலும் என் டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய நம்பர் இருக்கு, என்னுடைய முகவரியும் இருக்கு. தாராளமா தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு உங்களுக்கும் வெற்றியான அமைப்பினை பெற ஆண்டவனுடைய அருள் கிடைக்கும். அருள் கிடைக்க நான் பிரார்த்திக்கிறேன். வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த வீடியோவோட அமைப்பு பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுங்க, எல்லாரையும் ஷேர் பண்ணுங்க, அதே மாதிரி எல்லாரையும் லைக் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது தகவல் வேணாலும் கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.